அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். எந்த செயலையும் செய்வதற்கு முன்பு சிறப்பாக திட்டமிட வேண்டும். தகவல் பரிமாற்ற திறமையை மேம்படுத்தி பலன்கள் காணலாம். பணியிட சூழல் உங்களுக்கு சவால் நிரம்பியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்க பணிகளை திட்டமிட்டு முன்னுரிமைப்படி ஆற்ற வேண்டும். இன்று மாறுபடும் மனநிலையுடன் காணப்படுவீங்க. உங்க துணையிடத்துல இதனை வெளிப்படுத்தாதீர்கள். பணவரவு சுமாராக இருக்கு. இன்று குடும்ப நலனுக்காக நீங்க பணம் செலவு செய்வீங்க. இதனால் உங்கள் கையில் இருப்பு பணம் குறைவாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உணவுல கவனம் செலுத்த வேண்டும். எண்ணெய் சேர்க்காத ஆரோக்கியமான உணவை உட்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. எப்பொழுதுமே உறுதியான மனநிலையுடன் இருப்பீங்க. நீங்கள் ஓய்வாக முழுவதுமான மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது நல்லது. இன்றைய நாளை நீங்கள் சாதுரியமாக நிர்வகிக்க வேண்டியது நல்லது. அதிக வேலை காரணமாக பணியில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் சாதகமான முடிவுகளை நீங்க கவனிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே அகந்தை போக்கை வளர்த்து கொள்ளாதீங்க. அன்பை கொடுத்து அன்பை வாங்குவதில் நல்லுறவு ஏற்படலாம். பண வரவு எதிர்பார்க்க முடியாது. செலவுகள் அதிகமாக காணப்படும். செலவுகளை கட்டுப்படுத்த கண்காணிப்பதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சமாளிக்கலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு சரியான அணுகுமுறையை மேற்கொள்ள உதவும். உங்களுடைய மனதில் எதிர்மறை எண்ணத்தை விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. புதிய மனிதர்கள் இன்று சந்தித்து அவர்களோடு நட்பு கொள்ள இன்றைய தினத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணியில நேர்மறை எண்ணத்தோடு செயல்பட்டு சாதனை புரிவீங்க. உங்க துணையிடத்துல இனிமையாக அனுபவத்தை உணர்வீங்க. இருவரும் நட்பான அணுகுமுறையை கொண்டிருப்பீங்க. உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படும். குடும்பத்துடன் வெளியே செல்வதற்காக பணத்தை நீங்க பயன்படுத்தி மகிழ்ச்சி அடைவீங்க.
ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தேக ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி கொள்ள வேண்டும். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் எந்த விஷயத்தையும் சிறப்பாக கையாளுங்கள். பணியிட சூழல் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல முறையில பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. சிறிது முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும். தளர விடாதீங்க. உங்க துணையிடத்துல இன்னும் சிறிது நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பதிலுக்கு அவர் உங்களை நன்கு புரிந்து கொள்வாங்க. உங்க துணையை மகிழ்ச்சிப்படுத்தும் விதத்துல அவருடன் இனிமையாக பேச வேண்டும். இன்று பண வரவு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. திட்டமிட்டால் இன்றைய தினத்தை நீங்க கற்பனையை விட சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்க தாயின் உடல்நலத்தை பராமரிக்க சிறிது பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அவ்வளவு சிறப்பான நாளாக அமையாது. உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்க வேணும். பிரார்த்தனை மேற்கொள்ள வேண்டும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியில இயல்பு காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீங்க. உங்களின் சுய உந்துதல் காரணமாக பணியை சிறப்பாக ஆற்ற முடியும். நீங்கள் சிறிது உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியை பாதிக்காமல் பார்த்து கொள்ளும். உங்க துணையிடத்துல இருக்கும்போது நல்ல ஒரு மனநிலையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் கையில் இருக்கும் பணத்தை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். முறையாக திட்டமிட்டு செலவு செய்வது சிறப்பாக இருக்கு. வெயில அதிகமாக சுற்றாதீர்கள். அதிக நீரை பருக வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். ஒரு நேரத்துல ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்வதும் வருவதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. கடவுளிடம் உங்களுடைய குறைகளை முறையிடுங்கள். நல்ல பலன்களை நீங்க பெறலாம். சக பணியாளர்களுடன் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரே அடியாக வேலையில மூழ்கி விடாதீர்கள். இன்றைய நாளை திட்டமிட்டால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க துணையிடத்துல நல்ல ஒரு பிணைப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு புரிந்துணர்வை வளர்த்து கொள்ளுங்கள். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இன்று எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுப்பது சிறந்ததல்ல. வேறு நாளைக்கு தள்ளி போடுங்கள். உங்க தாயின் உடல்நலத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செழிப்பான நாளாக இருக்கு. மகிழ்ச்சியான மனநிலை காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க விரும்பினால் இன்று உகந்த நாள். பூவை போல புத்துணர்ச்சியோடு சிறப்பாக இருப்பீங்க. குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடிப்பீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உண்டு. பணிமாற்றும் முறையில உங்களுடைய உற்சாகத்தை நீங்க வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை நீங்க உற்சாகத்துடன் வெளிப்படுத்துவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பணத்தை பொறுத்தவரை திருப்திகரமான நிலை இருக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்காக பணத்தை நீங்க விருப்பமுடன் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சிறப்பான நாள். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடியதாக இருக்கு.
தன்னம்பிக்கை உங்களுக்கு வெற்றியை அளிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று பணிகள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். கடினமான பணிகளை கூட நீங்க எளிதாக செய்வீங்க. நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. உங்க துணையிடத்துல நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே அன்பு மலரும். உங்களிடம் அதிக பணம் காணப்படும். கூடுதல் பணிகளுக்காக கூடுதல் பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மகிழ்ச்சியான மனநிலையில இருப்பீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, எந்த விஷயத்தையும் நீங்க சகஜமாக அணுக வேணும். பதட்டம் படுவதை தவிர்க்க வேணும். முடிந்த அளவு அமைதியாக இருக்க வேணும். எப்பொழுதுமே பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. மனம் ஒருமித்து செயல்பட வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே கவனமான முறையில உங்க துணையிடத்துல அணுக வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் வெளியிடங்கள் செல்லும் போது அதிகமாக நீங்க கவனமாக இருக்க வேண்டியதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழு அளவு சாதகத்தை அவங்களுக்கு அளிக்காது. தியானம் மேற்கொண்டு அமைதியாக இருப்பதன் மூலம் உங்களுடைய குழப்பங்களை தீர்க்க முடியும். நீங்கள் செய்யும் செயல்ல கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் பணியில கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பணியின் போது இடையூறுகள் ஏற்படாமல் பார்த்து கொண்டால் தவறுகளை தவிர்க்கலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல நட்பு முறையில உங்களுடைய விஷயங்களை நீங்க பகிர்ந்து கொள்ளுங்கள். வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது இன்றைய நாளே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெரிய அளவிலான கொள்முதல் செய்வதை நீங்க தவிர்க்க வேணும். இதனால் நிதி நிலைமை சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இவை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இன்று தைரியமாகவும் உறுதியாகவும் இருப்பது உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியிட சூழல் சக பணியாளர்களுடன் நட்புடன் இருக்க வேண்டும். திறமையாக பணியாற்றி அவர்களிடத்துல நல்ல பெயரை நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நட்பாக அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் உறவுமுறை சிறப்பாக இருக்கு. பணம் அதிக அளவுல காணப்படும். உங்களுடைய சேமிப்பு உயரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். உங்களுடைய திறமைகளை உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. பணியாற்றும் முறையை கண்டு உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டு பருவாங்க. உங்க துணையிடத்துல பயனுள்ள சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க.
உங்கள் குடும்ப வளர்ச்சி குறித்து ஆலோசனை மேற்கொள்வீங்க. பணம் அதிக அளவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இதனை சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.